இடை இறை பயணத்திலே ஆங்காங்கு அற்புதமாக கணங்களெல்லாம் அருள் சபையின் பெருஞ்சபையின் பெருமகா சபையின் வித்தை விதைத்து சபையின் சொத்தாக அதை கருதி அற்புதமாக அகத்தியன் பயணப்பட்டு வருகின்ற அற்புதமான தருணம் அதை சொல்லியும், உயர்வான அத்தகைய சிவசபையிலே இருந்து புறப்படும் தருணத்திலே சித்தனுக்கு ஏற்பட்ட அத்தகைய அசௌகரிய நிலைகள் பற்றியும் அதன் சூட்சமத்தை பற்றியும் அருள ஆற்றல் மிகுந்த பெருமகா நூல் திறந்து பெரும் பேழை திறந்து ஜெகத்தை ஆளும் இறை அமர்ந்த இறை சித்த பெருமக்களெல்லாம் அமர்ந்து ஆசி கூறுகின்ற அற்புதமான அருள் பேழையை சிவசித்த மகா பேழையை உயர் உன்னத பேழையை நகர்கின்ற பொழுதும் நகர்கின்ற பொழுதும் அத்தகைய எல்லை மாறுகின்ற போதும் அத்தகைய நிலை மாறாத இறை நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய இறை நூல் திறந்து பெருநூல் திறந்து பெருமகா நூலிலே இருந்து அகத்தியத்தின் திருப்படி தொட்டு வணங்கி திருத்தாள் பணிந்து வணங்கி அழைத்து அலா உலாவ அற்புதமாக ஆனந்த பயணத்தை இறை பயணத்தை பரந்தாமன் அமர்ந்து அற்புதமாக அத்தகைய சகடை நிலைதனை சூட்சமமாக இயக்கி வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே அகத்தியம் சூழ அகத்திய பெரு நூலிலே இருந்து அருள அகத்தியத்தை அழைக்கிறோம், ஜெகத்தியத்தை அழைக்கிறோம். ஓம் அகத்தீசாய நமோ நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆழ்நிலை உள்நுகர் ஆற்றல் பெருகி வரும் பிரபஞ்ச மகா சபைதனில் ஏற்றம் கொண்ட சீடர்களின் ஆழ்நிலை நுகர்நிலை உயர் ஞான உத்தம நிலைதனை நோக்கி அந்நுகர் நிலையாய் அறியுணர் நிலையாய் ஏற்றம் கொண்டு எழில்மிகு நிலையாய் வளர்நிலை பெறும் சபைதனில் நகர்வளம் வருகின்ற பொழுதும் நகர்ந்து வளம் வருகின்ற பொழுதும் இறையாற்றல் அகலா அருள் வளம் கொண்ட ஆற்றல் கொண்ட சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் யாம் வந்தமர்ந்தோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீஷாய நமோ நமக.
இறை உரைதளம் விட்டு புறப்படும் அவ்வேளைதனில் ஏற்றம் கொண்டு அவ் உரை தளம் விட்டு இறை ஆற்றலோடு இறை சித்தன் தன் சீடர்களோடு சிவசூட்சம நூலோடு புறப்படும் அற்புதமான அத்தகைய காலகட்டம் தனில் அகத்தியன் யாம் உரைத்தவாறு ஏகாதசி திருத்திதி நாயகன் எம்பெருமான் மகாவிஷ்ணு உரைத்தவாறு அற்புதமான ஆற்றல் கொண்ட கணங்கள் எல்லாம் சித்த சகடை முன் நின்றும் உள் ஏறியும் அற்புத ஆற்றல் சகடை முழுவதும் பரவி நின்ற அவ்வேளைதனில் அவ்விடம் அவ்விடம் நிரம்பி வழிந்த அச்சூழல்தனில் எவ்விடம் சென்று சகடையில் அமர்வது என்று உணர்ந்த கணங்கள் சித்தன் சிவமகா வாலை சித்தனுடைய ஆற்றல் தாங்கிய சிவசபை ஆசானின் சிரசின் மேல் ஏறி அமர்ந்த அச்சூழல் நடந்த தருவாய்தனில் ஏற்பட்ட மாற்று உடல் நகர்நிலையே என்று அகத்தியன் விளக்குகின்றோம். சித்தனே,
அகத்தீசாய நமக.
சகடை இயக்கிய சாரதியாய் மும்மூர்த்திகளில் ஓர் மூர்த்தி அமர்ந்திருக்க அம்மூர்த்தியோடு இணைந்த அவதார கணங்கள் எல்லாம் சகடைதனில் ஏறி அமர்ந்திருக்க உள் சூழ்ந்திருக்க அக்கணங்களின் கணங்கள் எல்லாம் சகடைதனில் இருக்கும் இடம் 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 அவ் இடம் எவ்விடம் இறை நகருமிடம் ஆதலால் அத்துணை ஆற்றலும் உள் நுழைந்த அத்தருணம் ஏற்பட்ட அது அசௌகரிய நிலையில்லை சித்தனே, ஆற்றல் கொண்டு அத்துணை நிலைகளும் ஆட்கொண்ட தருணம் என்று அகத்தியன் விளக்குகின்றோம் சித்தனே.
ஓம் அகத்தீசாய நமோ நமக.
உயர் இறை ஞான நிலை பயணம் உயிர் மெய்தனில் மெய்தனை கண்ட உயிர் ஏற்று நடத்தும் இறைஞான பயணம் அவ்வுயிரோடு பயணிக்கும் சீடர்கள் அச்சித்தனை உயிராக நினைக்கின்ற அச்சூழல் தனில் அவர்களின் ஆற்றலில் இருந்து வெளிவரும் கணங்கள் எல்லாம் ஒன்றாக பயணிக்கும் அத்தருணம் உண்டான சூழல் என்று அகத்தியன் விளக்கி ஆற்றல் கொண்டு நற்தளம் அதில் முதல் கிளை சபை கண்ட அத்தளமதில் அருட்கொடை பெற்ற சீடர்கள் ஆற்றல் பெற்ற ஞான கொடை பெற்ற சீடர்கள் எல்லாம் ஒன்றாக வந்து அமர்ந்த தருணம் அகத்தியன் அளவில்லா அகமகிழ்வோடு சிறு சூட்சம சற்சங்க நிகழ்வுதனை அகத்தியன் நிகழ்த்தினோம் என்று உரைக்கின்றோம் அகத்தியன் சித்தன்.
ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக நற்பயணம் பொற்பயணம் மேற்கொள்ளும் இச்சகடை நகர்ந்து வருவது நகர்ந்து வருவது பஞ்சபூதங்களில் ஓர் புதமான நிழல் நிலையில் அல்ல, இது ஆகாய மார்க்கமாக ஆற்றலோடு ஆற்றலோடு பறந்து வரும் அற்புத புஷ்பக விமானம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்டு இறைநிலையாய் பயணிக்கும் சித்தனும் சீடர்களும் மேற்கொள்ளும் பயணமது வென்று நிற்க, செல்லும் இடமெல்லாம் ஞானம் சென்று நிற்க, அவர்களோடு அவ்விடம்தனில் அமர்ந்த சீடர்கள் யாவரும் ஞானத்தை உணர்ந்த வண்ணமாய் உம்மோடு அமர்ந்திருக்க அகத்தியன் யாம் நல் ஆசிகள் வழங்கி சித்தனுக்கும் சீடர்கள் யாவருக்கும் ஆசி வழங்கி அமர்கின்றோம் சுபநிகழ்வாய் சித்தனே.
ஆற்றலே போற்றி, அற்புத பேராற்றலே போற்றி, இறை மகா சூட்சம பெரு ஞான பெரும் பேலை கொடுத்த அகத்தியமே போற்றி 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 என அகத்தியத்தை, ஜெகத்தியத்தை, பிரபஞ்சத்தை திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்குகிறோம். ஓம் அகத்தீசாய அகத்தீசாய. முக்கோடி நவகோடி பேராற்றல்களை ஒருங்கே கொண்ட ஓராற்றலே அகத்தீசாய. ஓம் அகத்தீசாய நமோ நமக.